திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி எஸ்பிஓ ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட் இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இதுவரை லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஆன்லைன் பார்ட் டைம் ஜாப்பாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க மணியும் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க இதனுடைய வீடியோ கிளிப் வந்து அடுத்தது கொடுத்துருக்கேன் மேலும் தகவலுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் மெசேஜ் பண்ணுங்கள்

பண்ணுங்க தாங்கள் ஏன் இந்த மூன்றையும் வரிசைப்படுத்தின அன்பு அமைதி போன மூன்று வரிசைப்பட்டதுன்னு கேக்குறேன் பண சம்பாதித்துக்கு அமைதியாக எந்த நடக்கும் காஞ்சிபுரம் போனால் கூட காலாட்டி தான் என்ன பண்ணிடறான் இந்த கதையை கேட்டு ஒருத்தன் காஞ்சிபுரத்தில் போய் தினமடைப்பான்னு காலாட்டி இருந்துக்கிறான் யா சோறு கிடைக்கவே இல்லை சொன்ன வந்தான் அப்புறமா கடகன்னு திரும்ப வந்து பண்டிதரை கூப்பிட்டு கேட்டுக்கிறான் இது மாதிரி காஞ்சிபுரம் போனால் காலாட்டினா சோறு தண்ணீங்களே நானும் போய் காலாட்டின நாளாக எனக்கு யாருமே சோர் போடலன்னு அட பைத்துக்கார போயில காலாட்டுறதுனா அங்கே தறி நேயத்துக்கு என்ன பண்ணுவாங்க தரி நேயத்துக்கு காலாட்டுறான் நீ என்ன பண்ணிட்டு வந்த இப்போ அமைதியாக இருந்தால் என்ன ஆகும் என்ன ஆகும் அமைதியாக தான் இருக்கணும் செயல்பட்டுட்டு அமைதியாக இருக்கணும் அமைதி எந்த இல்லை அப்படின்னா நான் விதைச்சிட்டேன் முளைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் முளைச்சிடுச்சு அறுவடை வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஆக்கப்பொருத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலை அப்படி தானே பாயசம் காய்ச்சி ஊற்றிட்டேன் கட் பண்ணி எடுக்கணும்னா என்ன பண்ணான் ஆற விடணும் மைசூர் பாக்கு செய்கிறேன்ட்டு எடுத்து ஊற்றி கடகண்ணு கடகன்னு வெட்டி நின்று திரும்ப கோயினாயிடும் அப்படி தானே ஆற என்ன ஆவான் அப்போ தான் அது கட்டியாகவே சிலதுக்கு அமைதியாக இருணும் சிலத்தில் செயலை செயலை செஞ்சுட்டு அந்த ரிசல்ட்டுக்காக சரியா அமைதி வேறு வாழ்க்கைக்கு அமைதி வேணுமானா வேணும் பணம் வேணுமானா வேணும் இதில் என்ன சந்தேகங்கிறது தானே இல்லை அன்புக்கும் பணத்துக்கும் அமைதிக்கும் மூணுக்கும் ஏன் முடிச்சு போயிட்டீங்க சம்பந்தமே இல்லை வாழ்க்கைனா முதல்ல என்னான்னு தெரியணும் அன்பு தான் வாழ்க்கை வாழ்க்கை தான் அன்பு ரெண்டு வேறு கிடையாது அன்பு அன்பு வேற கிடையாது வாழ்க்கை வேற கிடையாது பக்தி வேற கிடையாது அன்பு வேற கிடையாது கோபம் வேறு கிடையாது அன்பு வேறு கிடையாது எட்டு உணர்வு இருக்குதுல்ல அது வேறு அன்பு வேறு கிடையாது அச்சம் அன்பினாலானது மனைவி குனிஞ்சு ஏழுந்தால் கண்ணாடியில் ஒற்றிக்கு போகிறான்னு அந்த கார்னரை பிச்சிக்கிறான் எதனால் அச்சம் படுறான் எதனா பேசுண்ண அன்புனால தான் எல்லாமே எதனால் தான் பணம் ஏன் சம்பாதிக்கிறான் அவன் மட்டும் சோறு துண்டுறதுக்கு நூறுரூவா போதாதான் அவனுக்கு ஏன் யாரையும் வாழ வைக்க பார்க்குறான் யார் மேலேயே அவனுக்கு ஏதோ இருக்குது அப்படிதானே அப்போ அன்பிற்கு போய் தான் என்ன பண்ணுறான் பணம் சம்பாதிக்கிறான் இப்போ வாழ்றதுன்னாவே என்னதான் அன்பு தான் அடிப்படை அன்பில்னா எதுவுமே இல்லை யாருக்குமே அன்பு இதுதான் பிரச்சனை எல்லாருக்கும் பக்கத்துட்டு அன்பு எதிர் அன்பு சைடில் இருக்கிற அன்பு இல்லை பொம்பளை அன்பு பதினஞ்சு வயசு அன்பு பதினெட்டு வயசு அன்பு நூற்றி ஐம்பது வயசு நூறு வயசு அன்பு இந்த அன்புங்க தான் தெரிஞ்சது அவர் என்ன தெரியல உங்களுக்கு அன்புன்னா என்னன்னு தெரியல அன்புன்னா என்ன முதல்ல பணம் தெரியுது உங்களுக்கு நாட்டு நாட்டுக்கு வேறு மாதிரி கலர் கலராக வச்சு கொடுத்துருப்பானுங்க இல்லை மாற்றத் தகுந்தது செல்வமாக மாற்றுறது பணம் அமைதினால் ஒன்றும் அமைச்சமாக இருக்குது இல்லை ரிசல்ட்டுக்காக காத்துனது நெண்டுமே புரிஞ்சு வச்சுப்போம் அன்புன்னா அதுதான் கேட்குறீங்க அதுதான் நான் கேட்குறேன் உங்களே இது மூணு எதுவும் வச்சிங்கன்னா இப்போ அன்பு தெரிஞ்ச மாதிரிலாம் வச்சுக்கிறீங்க அன்பாக கூட எதனா வைக்க முடியுமா எல்லாமே அன்பு இல்லை அன்புன்னு பிடியும் அகப்படும் கரும்பு நான் கிண்டல் பண்ணுவேன் கை அன்பு என்ன இரும்பா கரும்பு நசுக்குதுக்கே அன்பு தடவை கொடுக்குமா நசுக்குமா அந்த வரி ரொம்ப மோசமான வரிகள் சராசரி மனுஷனுக்கு அதெல்லாம் படிக்க கூடாது அன்பினும் பிடியூல் அகப்படும் கரும்பேன்னு ஒருத்தன் சொல்லிக்கிறான் இல்லை ஒரு சராசரி மனுஷன் அன்பை அங்கே கரும்பை பூச்சா ஏன்னா ஜூஸ் வரும் வரும் வராது அப்போ எப்படி இருந்தால் தான் வரும் ஜூஸு அந்த கரும்பு எப்படி இருக்குண்ணா இரும்பு கரம் கொண்டு நசுக்கும் அம்மையார் சொன்னாங்கல்ல அந்த மாதிரி இருக்கணும் அப்போ அப்போ தான் அதில் இருந்துன்னா எடுக்க முடியும் அப்போ ஜூஸ் எடுக்கணும்னா அன்பு எப்படி இருக்கணும் அப்பா எவ்வளோ கரும்பை பூச்சா ஜூஸ் வெளியே வர்ற அளவு இருக்கணும் அப்போ அன்பு எவ்வளோ கரடு முருடானது கோவமானது அச்சப்படப்படக்கூடியது அன்புன்னா தடவி கொடுக்குது தையில தேய்க்கிறாங்கல்ல அன்பு அப்படி தானே காலை பூச்சி போது அடி தட்டு தடி தடிப்பா அதான் அன்பா இல்லை அமுக்கணுமா மசாஜ் பண்ணுறதுக்கு தடி கொடுக்கணுமா மயிலுற கற்று வந்து வச்சின்னு காலை அன்பு அது வேறு கோபுரமாக வராத சில நாள் சைவம் உண்டு சில நாளாக சைவம் உண்டு நான் ரொம்ப அன்பான வண்டி உன் மேலே ரொம்ப நேசிக்கிறேன் முந்தானை மட்டும் தொட்டு விட்டுருவேன் நான் நாயமேன் இப்போ நான் ஆம்பளை அன்புன்னா என்ன கோவப்பரத்தா எல்லாமே அதான் எந்த ஒரு செயலுக்கு பின்னாடியும் அன்பு இருக்கணும் எந்த ஒரு செயலுக்கு என்ன இருக்கணும் எந்த ஒரு செயலுக்கும் இப்போ நான் வந்து இங்கே பேசுகிறேன் அப்படின்னா அன்பு இருக்கணும் இல்லைன்னா அது என்ன இருக்காது அது பேச்சே கிடையாது அன்பில்லாத பேச்சு அன்பில்லாத ஒரு வாழ்க்கை அன்பில்லாத ஒரு பார்வை அன்பில்லாத ஒரு மனிதன் அளவில் மாறி இது இப்போது இது அஞ்சு பத்து பர்சன்டில் இடி அன்பு இருந்தாலும் வண்டி ஓடுது என்ன இல்லை உங்களுக்கு முதல்ல தன்னை நேசிக்க தெரியணும் யாரை நேசிக்க தெரியணும் என் தேவைன்னா கேட்கணும் யார் யாரையும் நல்லா நல்லா இருக்கிறேன்னு கேட்டால் யார் கேட்கல நீ அன்பு தான் முதல்ல யாரை கேட்பா விசாரிச்சிருக்குண்ணா விசாரிச்சுக்கிறியான்னு கேட்டேன் கேட்டிங்களா உங்களை கேட்டு நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா ஏன்னா உங்களை பார்த்து நல்லா இருக்கிறேன்னு கேட்டாக்கா இருக்கிறேன் கொண்டாட்டமாக இருக்கிறேன் மகிழ்ச்சியாகிறேன்னு சொல்கிற மாதிரி இருக்கிறீங்களா இல்லை என்னால் முடிஞ்சளவுக்கு எங்கள் அப்பா வாழ்க்கை இப்படி தான் இருக்குது எங்கள் அப்பா விட்டு போனது இவ்வளோ தான் இல்லை ஜாதியில் மட்டமாக போந்துட்டு நான் எங்கே முன்னேறுத்து அப்படிதானே ஜாதியில் மட்டும்னா அந்த ஜாதி தான் இல்லை வெள்ளடி கூட அதான் சொன்னுங்கிறார் என்னையா பண்ணுறது புரோகிதம் பண்ணுறது எங்கள் அப்பா வேலையாயிடுச்சு அதையே பண்ணுங்கிறேன் எங்கள் வாய்க்கையில் முன்னேறுத்துன்னு கேட்பான் தட்டு தட்டின்னு உன்னை தட்டுன்னு சொன்னாங்களா டாக்டர் படிக்க வேணாண்ணாங்களா இன்ஜினியர் படிக்க வேணாண்ணாங்களா உன்னோட பூனல் போட்டுன்னு வெள்ளடி சொன்னாங்களா உன்ன மூக்குள்ளையும் நாக்கிலையும் காதிலேயும் கற்று சொன்னாங்களா ஒரு பாயிண்ட் அழகாக பண்ணிக்கிறது பண்ண சொன்னாங்களான்னு கேட்குறேண்ணே அப்போது யார் யார் மேலே யாருக்கு அன்பு இல்லை ஒருவன் தன்னை வளமாக வாழ வைத்து கொண்டு இருக்கிறான் என்றால் அவன் தான் அன்பானவன் சார் நீங்கள் வசதி ஆட்டிங்க அதில் சொன்னுங்கிறீங்க கிடையாது இங்கே இல்லை நான் கொட்டாலேருந்தே பேசிக்கிறேன் கேட்டு நகரங்களில் போய் கேளுங்க அப்பத்துலேருந்தே சொன்னுங்கிறேன் என்ன தைரியம் இந்த அளவுக்கு எவ்வளோ தீமரா பேசுறாங்கன்னு நிறைய பேர் சொன்னப்பா அப்போதுலேருந்தே வந்து ரெண்டு பேரும் அவங்களே அனுப்பிச்சுடுவீங்க போல இதுவாங்க இப்போ கூட போனவங்க மேலே அக்கறையே இல்லை போனவங்களாம் சேர்ந்து மா விழாலாம் நத்திக்கிறாங்களாம் என்ன செய்யலாம் இப்போ அது நமக்கு வேலை இப்போ அன்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை வாழ்க்கை வேற நீ வேறு அன்பு வேறு கடவுள் வேற எல்லாம் கிடையாது இந்த ஒட்டு மற்ற வாழ்க்கையின் சாராம்சமாக எது தான் சுற்று சூக்கி வச்சுருந்துதே அன்பு தான் ஸோ ஒரு மனிதனுக்கு அன்பு தான் புரியல நான் பேசுகிறதெல்லாம் அன்பு தான் டக்குன்னெலாம் புரிஞ்சுடாது ஒரு நாற்பது நாள் போஸுக்குவா அன்புனா என்னான்னு சொல்லித்தரேன் அடிப்பேன் திட்டுவேன் குத்துவேன் கொலை பண்ணுவேன் என்ன நான் முடியுமோ பண்ணுவேன் அதுக்காண்ட நம்ம பணத்தை குத்தம் ஓடிலான்னு கூட தோணும் உனக்கு போனவங்களும் கேளு ஆமாம் பாதியில் வந்தடலாம் கூட தோணுச்சு என்ன பண்ணுறது வந்துட்டுமேனு போன பேர் கூட தோணுது கொடுத்துட்டு வந்துட்டுமேன்ட்டு இன்னமும் சைக்காலஜின்றாங்களே பிளாக் சைக்காலஜி இன்னும் ஒன்று பண்ணார் அப்படி தானே வலிக்கும் அப்படி தானே அன்புன்னா சிக்கன் மாதிரி வறுக்கிறது அம்மா காரமாக கொடுறா இல்லை எதுக்கு அன்பு தான் கொடுப்பாளா ஏன் காரம் தரமாக கொடுக்குறா சரக்கு எவ்வளோ கஷ்டமாகுது ஏன் அதை குடியிறோம் அது மேலே ஒரு அன்பு ஏன் உள்ளே போயிட்டு பேர் செய்ய போகிற வேலை வேறு வேலை செய்யும் அப்படி தானே புரியுதா அன்பு ரொம்ப விசேஷம் அதெல்லாம் ஒரு நாளில் அரை நாளில் கற்றுக்கத்தெல்லாம் இல்லை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் அன்பை க அன்பு க புரிஞ்சிச்சேன்னா பிறவியும் முடிஞ்சிடுச்சு உங்களுக்கு அன்பு புரிஞ்சிச்சேன்னா என்ன ஆச்சு அப்போ பிறவி கடக்கிறதுக்கானதான் அன்புன்னா ஆமாம் அன்பு புரிஞ்சா கடவுள் புரிஞ்சிடுச்சு அன்பு புரிஞ்சால் உன்னை புரிஞ்சிச்சு அன்பு புரிஞ்சா வாழ்க்கை புரிஞ்சிச்சு அன்பு புரிஞ்சா எல்லாம் புரிஞ்சிச்சு அன்பு புரிஞ்சிடுச்சுன்னா உன் பார்வையில் அசிங்கமே இல்லை உன் செயல் அசிங்கமானு தான் இருக்க முடியாது பார்க்குறோன்னா உன் செயலை அசிங்கமாக சொல்லுவான் நீ அசிங்கமாக செய்யவே இல்லை என்னை பொறுத்தரையும் அன்பான ஒருவன் தவறு செய்ய துணியவே மாட்டான் தவறே இருக்காது அவன் நல்லது செய்வான் பார்க்குறவங்களுக்கு தவறாக இருக்கும் காட்டுவாசிங்களுக்கு புரியாது இந்த அடிப்பட்டுட்டு முள்ளெல்லாம் குத்துணுன்னு கூட ஆப்ரேஷனில் சின்னதாக கட்டி வச்சு ஊத்துற அர்த்தனுக்குறாரு காட்டுவாசி பார்க்குறான் ஒரு மனுஷனை படுகு போட்டு சின்ன கத்தி வச்சு அர்த்தங்கிறான்ட்டு என்ன பண்ணுவான் தலை வெட்டு கூட போயிடுவான் ஏன் காட்டுவாசிங்கன்னா தெரியாது அவனுக்கு தெரியாது அவனுக்கு ஏன்னா இவர் டாக்டர் வேறு டாக்டர் செயல்பாடு செயல்பாடுகள் வேற அவருடைய நோக்கம் என்ன அந்த மனுஷன் பாதிப்பட்டுன்னா அவனை காப்பாற்றணும்னு பார்க்குறோம் என்னான்னு பார்ப்பான் ஐயோ இந்த சமூகமே அசிமமாகுதுன்னு நினச்சி பேசுங்கிறேன் இவருன்னா பெரிய எங்கள் சமூகத்தை நல்லா இருக்குது பார்க்குறாருன்னா நானாக பண்ண முடியும் புரியுது என்ன சொல்கிறேன்ட்டே நான் நல்லது நெனைச்சி பேசுகிறேன் அவன் எப்படி புரியலாம் அவனுக்கு இவருமோ அவரை விட இப்போ பாரதியார் தான் சொல்கிறேன் அவர் சொன்ன உடனே இவர் பாரதியாரோடு இவர் பெருசா அவர் மாதிரி கவிதை எழுதிடுவாரா அவர் எவ்வளோ பாட்டு எழுதிருவார் தெரியுமா எத்தனை பாட்டுக்கு விலங்கு சொல்ல முடியாமல் ஒன்றும் தவிராங்கன்னு தெரியுமா உங்களுக்கு நீங்கள் எத்தனை பாட்டை புரிஞ்சு நீங்க அவருக்கு யாரும் சொல்லி கொடுத்தாங்களா அது என்ன சொல்லி கொடுத்தாங்க கோலைக்கணனை கூப்பிட்டு என்ன கற்றுக்கினார் அவரு காட்டி கொடுத்து தான் குள்ளச்சாமின்னு என்ன சொன்னார் நீங்கள் படிப்பீங்களாண்ணா என்ன ஒன்றும் கூட புரியல தூமு துணியோடு இருந்துங்கிறேன் நான் வரமாட்டேன்னே சொல்லிடுறேன் பாஞ்சாலி சமூகத்தில் அப்படியே ஒரு பொம்பளை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவர் போதையில் இருந்தார் அவர் ஜாலியாக இருந்தார் அவர் புரிஞ்சது இருந்தார் அவர் செத்து போது இருபது பெருக்கில் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க செத்துட்ட பேருக்கு யாரை ஒன்றா கண்ண முடியும்னு பாராட்டுவாங்க நான் யாராக இருந்தாலும் தவறுனா தவறு சரினா சரி பாரதியார் ஒட்டு மொத்தமாக சரி ஒட்டு மொத்தமாக தப்புலாம் கிடையாது அச்சம் தவிரின்றது தப்பு இந்த இது சொல்கிறதுக்கு இதுக்கு இல்லை இது பேர் தைரியம் இல்லை அன்பு இது பேர்னா அன்பு பார்க்குறோம் எப்படி சொல்லுவான் திமிரு தப்புன்னு சொல்லுவான் அவனுக்கும் புரியணும் ஆமாம் தானே அச்ச பண்ணணும் தானே நான் சிவகை கதை சொன்னேன் அம்மா இது உண்மையில் இதெல்லாம் இது பொண்டாட்டி நல்லா இருணுன்னு நினைக்கணும் காரில் போகிறோம் பஞ்சர் ஆகிடும் அப்போ தான் பா பணம் நான் வச்சுப்பேன் இல்லைன்னா எப்படி போவேன் இல்லை பஞ்சர் ஆகாதவன் டயரை வாங்கி மாட்டிப்பேன் அப்படி தானே இதெல்லாம் எதனால் ஆனது பிரேக் ஏன் பிடிச்சான் சைக்கிள் கண்டுபிடிச்சான் பிரேக் இல்லைன்னா என்ன ஆகும் நீ எப்படி நித்துவ அப்போ என்ன வேணும் அச்சம் வேணும் அவனுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அச்ச ஏன் வானா என்னான் ஏழைங்களை உண்டாக்குறதுக்கு வடை வீரர்களை உண்டாக்குறதுக்கு போய் சாகுகடான்றதுக்கு தானே சொன்னானுங்க அப்போ அதை வந்து இவர் சொல்லலாமா அப்போ ராஜா கிட்ட பிச்சை எடுக்கிறோம் என்ன தான் சொல்லுவான் ராஜாங்க சரின்னு தான் சொல்லுவான் மேட்ரு என்ன கதை போய் பிச்சை ஏற்றுவ சடையப்பவல்கிட்ட பிச்சை ஏற்ற என்னன்னா சொல்லுவான் கடன் நெஞ்சம் நெஞ்சம்புலன்னு தான் சொல்லுவான் ஏன் வள்ளல் வட வட்டி விட்டுனுக்கிறேரு அங்க போய் கவிதை எழுதுறது என்ன எழுதுவாரு நீ எத்தனை கழகம் வச்சுக்கினா ஏன் இருக்குன்னு கேட்குறேன் நான் இல்ல இதுதான் அன்பு இப்ப பேசுறேன்ல இது பேர் என்ன அன்பு ரியாலிட்டி நீ வந்து என்ன கேள்வி நான் உனக்கான விளக்கத்தை சொல்றேன் புரியுதா அப்ப இருக்கிற இடத்தை பொத்து எதனா சொல்லிட்டு போயிடணும் ஊன் நிலைமை என்ன அப்போ கடை வாங்கணும் போகணும் வாங்கணும் இல்லை அடிமை பண்ணணும் போனதுக்காக ஒன்று சொல்லி கொடுத்து நிற்பானுங்க அன்பு மட்டும்தான் ஒரு நீ இந்த உலகத்தில் ஒரு அன்பானவன் நீ சந்திச்சேன்னா நீ வாழ்ந்துட்டேன் ஒரு அன்பானவனையும் நீ சந்திக்கல அதனால வாழல என்னங்க ஞான அன்புதான் ஞானம் அன்புதான் கடவுள் அன்பு தான் நீ அன்பு தான் எல்லாம் அன்பு தான் அகிலம் அன்பு தான் எல்லாமே ஞானத்துக்கா ஞானமும் அன்பும் ஒன்று தான் வேற என்ன இது ஒருத்தர் ஞானம் அடைந்தார்னா அன்பு அடைந்தார் அன்பானவராக மலர்ந்துட்டாரு அவர்கிட்ட பாகுபாடு இல்லை அவருக்கு முஞ்சு செய்கிறாரு முடியதும் முடியாது நீர்றாரு அவ்வளோதான் அதுக்கு அவர் வெக்கப்படுறது இல்லை உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன் ஆனந்த வாழ்வு அப்படின்ற